சரி,
ஐயா, நான் வந்து 8 வருஷம் ஆயிடுச்சுயா. 8 வருஷம் ஆயிடுச்சு பிரான்ஸில். வேலை இல்லை, ஒன்றும் இல்லை. ரோட்டில் தான் படுக்கிறேன். ஒன்றுமே வசதி இல்லை, சாப்பிட்றதுக்கு வசதி இல்லை, வேலை வாய்ப்பு இல்லை, ஒன்றும் இல்லை. ஆனால் இந்த லகாரில் ஒன்று தான் பிச்சை எடுத்து சாப்பிட வேண்டிய நிலமை. ஆனால் ரோட்டில் படுக்கிறதுனால மழை பெஞ்சிச்சுன்னா எங்கே படுக்கிறதுன்னு தெரியல. ரொம்ப கஷ்டமாக இருக்குயா, முடியல, உடம்பு வருத்தம் இருக்குது. உங்களால் முடிஞ்ச உதவி பண்ணுங்கள். ஏதாவது சின்ன வேலை இருந்தால் சொல்லுங்கள், நான் செஞ்சு தர்றேன். புல் கில்லு வெட்டணும், செய்யணும், க்ளீன் பண்ணணுன்னா பண்ணி தர்றேன். செய்ய என்னால் முடியும். இதை பார்த்து செய்யுங்கய்யா, ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
உங்களோட ஃபோன் நம்பர் ஞாபகம் இருக்கா?
ஆ, ஃபோன் நம்பர் 75 30 38 400, 075 30 38 400 என் ஃபோன் நம்பர்.
சொல். ஓகே,
இதில் கான்டாக்ட் பண்ணுங்கய்யா.
சரி, ஓகே.
வணக்கம் அவர்களே, இது சம்மந்தப்பட்ட எங்கண்ட கருத்து என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த ஐயா வந்து இந்த மாதிரி பிரான்ஸில் பாதிக்கப்பட்டிருக்கிறார். 8 வருஷமாச்சு வந்தான். இப்போ ரோட்லாம் நிற்கிறார். போகிற வாரங்கள் கொடுக்குற காசுலையும் ரோட்லாம் தூங்குறாராம். போகிற வாரங்கள் கொடுக்குற காசை வாங்கி தான் சாப்பிட்டு கொண்டிருக்கிறார். உங்களுக்கு ஏதாச்சும் வேலை இருந்தால் சொல்ல சொல்லி சொல்கிறார். சின்ன வேலையில் இருந்தால் தான் செய்வேன் அப்படின்னு சொல்லி. எங்கண்ட கருத்து என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், இவர் தன் சொந்த ஊருக்கு திரும்பி போகிறது தான் நல்லம். ஏன்னு சொன்னால் குறிப்பிட்ட வயசு வந்துட்டவருக்கு வந்து 8 வருஷம் ஆச்சு. அந்த 8 வருஷத்துக்குள்ளே அவருக்கு ஏதோ ஒரு லவ் செஞ்சிருப்பார், அவ்வளவுதான். இனி இந்த ரோட்டில் படுத்திருந்து ஒரு அவமானகரமாக வந்து வாழ்க்கையின் கடைசி காலத்தை இதுன்றது வந்து அவ்வளோ நல்லம் இல்லை அவருக்கு. சில நேரமே அடம் பிடிக்கலாம், இல்லை தங்கண்ட விருப்பம்னு சொல்லி சொல்லலாம். ஆனால் நாங்கள் சமுதாயமாக யோசிக்க வந்து அது ஒரு பிழையான முன்னுதாரணமாக எங்கண்ட ஒருத்தர் வந்து ரோட்டில் நிற்கிறது வந்து எங்களுக்கு உண்மையிலே பிடிக்காது. எங்கண்ட எத்தனை நாளைக்கும் 4 நாள் கொடுக்கலாம், 5 நாள் கொடுக்கலாம் சாப்பாடோ காசோ. ஆனால் தொடர்ச்சியாக அப்படி கொடுத்து அப்படி ஊக்குவிக்கிறது வந்து நாளைக்கு இன்னும் 4 பேர் அதில் வர்றதுக்கு வாய்ப்பாக போயிடும். ஆனபடினால அது ஒரு எங்களை பொறுத்த வரைக்கும் எங்கண்ட இது சொந்த கருத்து, பிழையான முன்னுதாரணம். அவர் சரி வேலை செய்வார். அவர் பிரான்ஸில் இருக்கிறது பெரிய பிரச்சனை இல்லை, அது அவற்றை விருப்பம். அவர் எங்கேயும் இருக்கலாம். உலகத்தில் பிறந்த எல்லாருக்குமே எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கக்கூடிய அதாவது சொந்த சுய நிர்ணயம் ஒன்று இருக்கு என்ன. ஆனால் அவர் இப்படி பிரான்ஸில் இருக்கிறார் சரி அப்படின்னு சொல்லி சொன்னால், அவரால் ஒரு சரியான வேலையை சரியாக செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி அவருக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் அது ஓகேன்னு சொன்னால் அவரால் மற்றவர்களுக்கு பயன்பாடு இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் பிரச்சனை முடிஞ்சுது. அவர் அதுக்குரிய ஊதியத்தை பெற்றுக்கொண்டு வாழலாம். ஆனால் இனி வர்ற காலத்தில் இந்த வயசையும் பார்க்க அதுக்குரிய வாய்ப்பு இருக்காண்டா அது காலம்தான் பதில் சொல்லணும். ஆனால் எங்கண்ட கருத்து என்னன்னு சொல்லி சொன்னால், அவர் உண்மையில் தண்டை ஊருக்கு சொந்த ஊர் இந்தியா தமிழ்நாடுன்னு தான் சொல்கிறார்கள். அவர் அங்கே போகிறதான் நல்லம். ஏன்னு சொல்லி சொன்னால், இனி கடைசி காலம் வந்து இந்த மாதிரி கஷ்டப்பட்டோ இல்லை இந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை ரோட்டில் வாழ்ந்து தண்டி அந்த கடைசி இறப்பை வந்து இதன்றதை சந்திக்கிறது வந்து அது அவருக்கும் கூடாது. அவரை பார்த்து நாளைக்கு ஒரு ஈழத்தமிழர் ரோட்டில் செத்து கிடந்தார் அனாதரவை அப்படின்ற அந்த பழியும் வந்து வரக்கூடாது. அதுவும் இன்னும் பரிசில் வரக்கூடாது. அதை எல்லாத்தையும் மனசில் வச்சு கூட நாங்கள் அதை சொல்கிறோம். மிச்சம் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க, மிச்சத்தை பார்க்கலாம் என்ன செய்யலாம்னு சொல்லி.